இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்கள், சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க.
யோகா பண்ணுறப்ப ஆரம்பிக்கிறப்ப இங்கே ஆரம்பிக்குது, இல்லை நார்மல் உள்ளவங்களுக்கு இங்கே தான் இருக்குது, மிடில் இருக்குது. ஆ என்ன கூட ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் சிரிக்கிறீங்க, ஆஹான்னு சிரிக்கிறீங்க, அப்போ எனர்ஜி வேஸ்ட்டு தானே ஆகும். ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டாங்க. ஆராய்ச்சி மேற்கொள்கிறப்ப சிரிக்கிறப்ப எப்படி இருக்குது, நம்முடைய இதய துடிப்பு எப்படி இருக்குது, எல்லாருமா சேர்ந்து சொல்லுவோமா? எல்லோரும் ரெடியா? நேரம் நிமிர்ந்து உட்காந்துங்க, நல்ல முகத்தை ஒரு மலர்ச்சியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு stress stress வர மாதிரி இருக்கும், ஆனால் அது கொடுக்கக்கூடிய பலன் நீண்டதாக இருக்குது.
வாழ்க வையகம். நண்பர்களே, சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேரில் சிரிப்பதற்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக. ஆமாங்க, இப்போல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? நீங்கள் என்ன பாருங்களேன், கிராமத்து பக்கம் போய் பாருங்கள், படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பாருங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் இன்னசென்ட்டாக சிரிப்பாங்க. இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்கள், சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் வீட்டிலிருந்து அஞ்சே நாளில் சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க, சிரிப்பு யோகா, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள். பாருங்கள், ஒரு நபர் இவரோட முழு நேர வேலையே தாங்க, எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை. தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க. அருமையான பணி. இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம்.
நான் உங்கள் ஹாஹோ சிரிப்பானந்தா பேசுகிறேன். ஆ எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்களோட பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். stress அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு கா ஞாபகத்துக்கு வர்றது சிரிப்பு இல்லையா? சிரிக்கிறப்ப stress காணாமல் போயிடுதான். இந்த சிரிப்பு எப்படி அது stress ஐ போக்குது, என்னென்ன வகையான சிரிப்புகள் இருக்குது, நம்ம ரொம்ப stress இல் இருக்கிறப்ப அந்த stress லேருந்து வெளியில் வர்றது எப்படி? நான் எப்போதுமே சொல்கிறது மிக அருமை மிக அருமை ஏன்னு சொல்லுவேன்.
எப்போதுமே நம்ம இந்த சவுண்டு கொடுக்குறோம் பாருங்க. இந்த சவுண்டு கொடுக்கறது கத்துறப்ப stress ரிலீவ் ஆகிடுதான். இந்த இறுக்கம் வந்து என்ன பண்ணுது, அப்படியே சுற்றி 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 ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி சுற்றி இறுக்கமாக்கிடுது. அப்போ அந்த இறுக்கத்தை போக்கணும்னா நம்ம ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை. ஆ சவுண்டு நம்மளை ரிலீஸ் பண்ணுதான். அதனால நம்ம இந்த சவுண்டோடு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த சவுண்டு எப்படி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, நேரே நிமிர்ந்து நின்ன பிறகு கைகளை நல்லா லூஸாக விட்டுக்கோங்க. உட்காந்துருந்தா சேரில் நிமிர்ந்து உட்காந்துங்க, கால் கீழே படுற மாதிரி உட்காந்துங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு இடது பக்கம் திரும்பி மிக அருமை, வலது பக்கம் திரும்பி மிக அருமை. ஏ பிறந்த குழந்தை இல்லை, பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணுது, கருவில் சந்தோஷமாக ஜாலியாக உட்காந்துருக்கு, அம்மா கிட்ட எல்லாத்தையும் விட்டுடுது. அப்படி நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லாதப்ப நம்ம சிரிக்கிறோம், சிரிக்கிறப்ப பிரச்சனை இல்லாமல் போகுது, அவ்வளோதான். Easy way. அதனால் எப்பயாவது நம்ம உருவாக்கிக்கிட்டு சிரிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மந்திரம் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எல்லாருமா சேர்ந்து சொல்லுவோமா? எல்லாரும் ரெடியா? நேரம் நிமிர்ந்து உட்காந்துங்க, நல்ல முகத்தை ஒரு மலர்ச்சியாக வச்சுக்கோங்க, கையை முன்னாடி கொண்டு வந்துக்கோங்க, இதய மத்திக்கு நேரம் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு கையை தட்டிக்கிட்டு ஹோ ஹோ ஹா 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 ஹோ ஹோ ஹா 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 ஹோ ஹோ ஹா ஹா ஹா. மிக அருமை, மிக அருமை. ஏ சிரிப்பு வந்து பொங்கி வழியும். நேற்று முன்தினம் கூட ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணோம். அதில் உலகெங்கிலும் உள்ள மனிதர்கள் வந்து சிரிச்சிட்டு போனாங்க. அற்புதமான சிரிப்பு. எல்லாரும் ஹ ஹ ஹ ஹோ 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 he he who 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 இப்படி தான் சிரிக்கிறாங்க. இந்த விஷயம் என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணினோமா? சிரிப்பு அப்படிங்கிறது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணோமா? இந்த சிரிப்பு நம்மக்கிட்ட பொதுவாக இருந்தால் கூட அதை ஆராய்ச்சி பண்ணலை. அந்த சிரிப்புங்கிறது எக்ஸலேஷன். ஆ என்ன கூட ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் சிரிக்கிறீங்க ஆஹான்னு சிரிக்கிறீங்க, அப்போ எனர்ஜி வேஸ்ட்டு தானே ஆகும், எனர்ஜி எப்படி கிடைக்கும்? நீங்கள் எப்போல்லாம் சொல்கிறீங்க சிரிக்கிறப்பெல்லாம் Enormous எனர்ஜி கிடைக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். சாப்பிட்றப்ப கூட தான் எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, செரிமானம் பண்ண வேண்டியதாக இருக்குது, உடல் உறுப்புகள் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, எச்சில் உமிழ்நீர் சுரக்க வேண்டியதாக இருக்குது, கை எடுத்து எடுத்து சாப்பிட அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ வேலைகள் செஞ்ச பிறகு தான் உணவு போய் செரிமானம் ஆகுது. அதுக்காக உணவே சாப்பிடாம இருந்துடுறோமா? இல்லை இல்லையா? அந்த உணவு சாப்பிட்றதுக்கு உண்டா செலவழிக்கக்கூடிய எனர்ஜியை விட, சக்தியை விட அதிகமாக அந்த சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய சக்தி இருக்கு.
அதனால நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இந்த சிரிக்கிறதுக்காக எனர்ஜி செலவாகிறது ரொம்ப கொஞ்சம், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி எனார்மஸாக இருக்குது, அளவிட முடியாததாக இருக்குது. ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டாங்க. ஆராய்ச்சி மேற்கொள்கிறப்ப சிரிக்கிறப்ப எப்படி இருக்குது, நம்முடைய இதய துடிப்பு எப்படி இருக்குது, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ், நம்மளுடைய உடல் ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்குது, ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் எப்படி இயங்குது, இதெல்லாம் பார்க்குறப்ப சிரிக்கிறப்ப இதயம் கொஞ்சம் அதிகமாக தான் அடிச்சுக்குதான், கொஞ்சம் கூட தான் அடிச்சுக்குதான். ஆனால் சிரிக்காமல் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக அடிக்குது, யோகா பண்ணுறவங்களுக்கு இன்னும் கம்மியாக அடிக்குது. ஆனால் இதை செஞ்ச விட்டு பாருங்க, ஆய் வேகமாக அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, இதயம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு அடிக்குது அப்படின்னா யோகா பண்ணுறப்ப ஆரம்பிக்கிறப்ப இங்கே ஆரம்பிக்குது, இல்லை நார்மல் உள்ளவங்களுக்கு இங்கே தான் இருக்குது, மிடில் இருக்குது. ஆனால் இது முடிச்சு இங்கே முடிச்ச விட்டு இந்த சிரிப்பு பண்ணுறவங்களுக்கு கீழே எவ்வளவு ஒரு ரொம்ப ரிலீஃபே இல்லாத ஒரு மனுஷனுக்கு இருக்கிற அந்த அளவுக்கு ஹார்ட் பீட் இருக்கான். யோகா பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் மேலே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றும் செய்யாதவங்களுக்கு ரொம்ப இதய துடிப்பு அதிகமாக இருக்குது. அதோடைய நேரம் மிக நீண்டதாக இருக்குது இந்த பலன். அதனால தான் நான் சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டேன். சிரிப்பு செயல், ஆனந்தம் விளைவு. ஒரு சிரிப்பு சிரிக்கிறது நம்ம செயலாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அது ஜோக்குக்கு சிரிக்கலாம், இல்லை நாமளே வலியை வரவழைச்சிக்கிட்டு சிரிக்கலாம். எப்படியா இருந்தாலும் சிரிக்கிறப்ப என்ன ஆகுது, கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு stress stress வர மாதிரி இருக்கும். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பலன் நீண்டதாக இருக்குது, நெடுது நாளாக இருக்குது. மனசுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு ஒரு ஒரு பகுதிக்கும், இதயத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு ஒரு பகுதியும் நீண்ட நேரம் அமைதியாக இருக்கான்.
இந்த வகுப்பு ஜூலை பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வாருங்கள் நண்பர்களே, சிரியுங்கள். இப்படிக்கு healer baskar.